First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வாய்க்கொழுப்பாக பேசுகிற மாதிரியும் பொய் புரட்டு பித்தலாட்டத்தை பேசுவது போலவும் அண்ணாமலை மகாராஷ்டிராவில் குறிப்பாக பாம்பேயில் போய் பேசின பேச்சு, ரெண்டு நாட்கள் நேற்று முன்தினம் போய் பேசின பேச்சு வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ப அண்ணாமலை அண்ணாமலைக்கு சூனியம் வச்சா பரவாயில்ல, அங்கே போய் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சூனியம் வச்சு டோட்டலாக முடிச்சு விட்ட மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இதை தொடர்ந்து போலீஸ் வேறு தேடுறதா சொல்கிறாங்க பாம்பேயில் அண்ணாமலை. அதுலேருந்து அங்கேருந்து எஸ்கேப். ஸோ இப்போ நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா அண்ணாமலை பதவியை பிடுங்கிடுவாங்க, கொஞ்ச நாளில் பிடுங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ராஜஸ்தான் பொறுப்பாளர், மத்திய பிரதேஷ் பொறுப்பாளர்னு எங்கடா துரத்தி விட்ருவாங்க, இதுதான் நடக்கும் அப்படின்றது அது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்னென்னா மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் நட நடக்குது. அதை ஒட்டி வந்து என்னென்னா பிரச்சாரம் செய்வதற்காக இவர் போயிருக்கார். தமிழர் ஏரியா பகுதியில் குறிப்பாக வந்து தாராவி, இன்னும் சில மாட்டுங்க அந்த மாதிரி பகுதியிலெல்லாம் பிரச்சாரம் செஞ்சு இவர் ஒரு இவர் பேசின உடனே அப்படி மக்கள் அப்படியே திரண்டு லட்ச லட்சமாக திரண்டு வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையில் அண்ணாமலையும் போயிருக்காப்புல. அங்கே போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காப்புல. பிரச்சாரம் பண்ணதில் எப்படின்னா இங்கிலீஷு, ஹிந்தியில், தமிழில் மூணுலேயும் பிரச்சாரம் பண்ணுறார். உடனே இங்கே சில மீடியாக்களுக்கு ஏற்கனவே கொடுத்து வச்ச காசு கழியலை அப்படின்றக்கா விளம்பரத்துக்கு காசு கொடுத்து வச்சுருந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி என்னென்னா அதுக்கப்புறம் விளம்பரம் போடல அப்படின்னா காசு திருப்பி கொடுக்கணும். அதுக்கு பதிலாக சரி அடுத்து எதுலையா ஒன்றில் போடுறோம், உங்கள் உங்கள் லைவ் போடுறோம் அப்படின்ற வகையில் என்ன இருக்குன்னா சாணக்கியால் இதை லைவ் பண்ணி விட்டாங்க. சாணக்கியா லைவ் பண்ணால் அது நூற்றம்பது இரநூறு பேர் தான் பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எடுத்தோடனே பார்த்தோன்னே இது வந்து அங்கே உள்ள ஆட்கள் யாரோ பார்த்து கொண்டு போய் எதை பண்ணி பெரிய பிரச்சனை பண்ணி விட்டாங்க. இதுக்கிடையில் வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கே பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ என்ன அப்படின்னா சிவசேனா ஸோ இவரை போய் பேசும்போது என்ன சொல்லிட்டாருன்னா பாம்பே அப்படின்றார். அந்த பாம்பேன்ற வார்த்தையே மும்பைக்காரவங்களுக்கு பெரிய அலர்ஜி ஆகி தான் அந்த மும்பைன்னு மாற்றினாங்க. அந்த மும்பையோட வரலாறு என்ன அப்படின்னா மும்பா தேவி அப்படின்றது மராத்திகளுடைய கடவுள். அதுதான் மும்பாதேவி தான் மராத்தியரோட தாய். ஸோ அந்த மும்பாதேவி அப்படின்றதுக்காக தான் அது மும்பையாக மாறுச்சு. அப்படின்றதுனால என்ன பண்ணாங்கன்னா மும்பைன்னு பேரை மாற்றிட்டாங்க. பாம்பேன்னு இருந்த பேரை பிரிட்டிஷ்காரன் வச்ச பேரை பாம் பாம்பேன்னு பேர் வச்சது, கோல்கோட்டா அப்படின்ற வச்சது, கல்கட்டான்னு வச்சது, மெட்ராஸ் அப்படின்னு வச்சது எல்லாமே பிரிட்டிஷ்காரன். அது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி மெட்ராஸ்ன்ற பேரை தமிழர்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கப்புறம் அது மதராசின்னு சொல்லி வட இந்தியர்களால் அழைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பம்பாய் வாலா அப்படின்னு அந்த காலத்தில் அழைப்பாங்க. அதை வந்து மும்பை அப்படின்னு மாற்றிட்டாங்க. அந்த மும்பாதேவி தான் மகா மராத்திகளோட கடவுள். அதுலேயே ஒரு டிஸ்பியூட் இருக்குது. என்ன அப்படின்னா அந்த மும்பாதேவி எப்படின்னா இந்த மும்பாதேவியை குஜராத்திலேருந்து வந்தது தான் மும்பாதேவி. மும்பாதேவி அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த தெய்வம் வந்து அந்த காலத்தில் குஜராத்லேருந்து தான் வந்தது. அதனால் குஜராத்திகளுடைய கடவுள் தான் மராத்திகள் கடவுள்னு அது ஒரு பஞ்சாயத்து ஒரு காலத்தில் போயிட்டு இருந்துச்சு. அதனால் குஜராத்திகளுக்கும் மராத்திகளுக்குமே ஏற்கனவே முட்டல் மோதல் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் என்னென்னா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டு. அது போக மும்பை மக்களுக்கு குறிப்பாக மராத்திகளுக்கு என்ன அப்படின்னா குஜராத்திகள் காலங்காலமாக நம்மளை சுரண்டி திங்கிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்று இருக்குது. இதை உடைப்பும் விதமாக, ஏன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்க அதானி வரைக்கும் அம்பானி ஃபேமிலி, அவங்க தான் இந்தியாவில் நம்பர் ஒன் ஃபேமிலி. இவர்கள் எல்லாமே குஜராத்திகள், சிறு சிறு தொழிலதிபர்கள் எல்லாமே நிறைய தொழிலதிபர்கள் வந்து குஜராத்லேருந்து வந்து இது பண்ணுறாங்க. நம்ம மராத்தி வந்து வேலை தான் பார்க்குறான் அப்படின்ற கடுப்பு ஏற்கனவே அவர்களுக்கு இருக்குது. இதுக்கிடையில் போய் அண்ணாமலை இந்த politics தெரியாமல் போய் தமிழ்நாட்டில் போய் புரட்டு பித்தலாட்டம் உளர்ற மாதிரி அங்கேயும் போய் உளர்னோடனே ரவுண்டு கட்டிட்டாங்க. அண்ணாமலை அங்கேருந்து எஸ்கேப். ஸோ அண்ணாமலை போய் என்ன பண்ணால், பாம்பே பாம்பே வந்து ஒரு சர்வதேச நகரம் அப்படின்னு சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்றது தானே. ஏன்னா பாம்பே அப்படின்றத மும்பைன்னு மாற்றிட்டாங்க. பாம்பேன்ற பேரே அவர்களுக்கு அலர்ஜி அலர்ஜி. விக்டோரியா டெர்மினஸ் தான் விடி அப்படின்றது தான் ரொம்ப வருஷமாக மிக புகழ்பெற்ற ஒரு ரயில் நிலையம் அங்கே இருக்குது, விக்டோரியா டெர்மினஸ். அதுதான் மெயின் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதே பேர் சிவாஜி டெர்மினல் மாற்றிட்டாங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்படி அவர்கள் வந்து தம் மண்ணின் மைந்தர்களாக காட்டிக்கொள்வதற்காகவும் தன்னுடைய மண்ணோடைய பெயரை, அந்த தன்னுடைய மொழியோடைய பெயரை, நம்மளுடைய தலைவர்களுடைய பெயரை, தங்களுடைய தெய்வத்தோட பேரை அங்கே எல்லாத்துக்கும் மாற்றிட்டாங்க. இப்போ போய் இவர் பாம்பே இன்டர்நேஷ்னல் சிட்டின்னொடனே கொந்தளிச்சிட்டாங்க. அப்போ பிஜேபிக்காரன் ஏற்கனவே பாம்பேயை மட்டும் தனியாக ஆட்டையை போடுறதுக்குன்னு ஒரு பிளான் வச்சுருக்கான். வச்சுட்டு அதை டோட்டலாக தூக்கிட்டு மகாராஷ்டிராவிலேருந்து பாம்பேயை மட்டும் ஆட்டையை போடணும் அப்படின்னு ஒரு நீண்ட கால அஜெண்டா யாருக்கு இருக்குது அப்படின்னா பிஜேபிக்காரனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சிவசேனா, உண்மையான சிவசேனா இருக்குல்ல, அது சொல்லுது. யாருன்னா உத்தவ் தாக்கரே சிவசேனா. ஏற்கனவே எங்களுக்கு ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் வெளியூர்காரன்லாம் வந்து இங்கே பேச ஆரம்பிச்சிட்டான். வெளியூர்காரன்லாம் வந்து இந்த ஊரோட தன்மை என்னன்னு தெரியாமல் ஏதோ உளறான் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டுக்கு கேடு காலத்தை ஆரம்பிச்சு தான் இந்த அண்ணாமலைனால. அவன் என்ன சொல்கிறான்னா, அப்போ மெட்ராஸ்ன்னு சொன்னால் ஒத்துக்குவியா நீ? மதராசி ஹிந்தி பேசுனா ஒத்துக்குவியா நீ? மெட்ராஸ் ஹிந்தி மாநிலம்னா ஒத்துக்குவியா? பிரிட்டிஷ்காரனோடது மெட்ராஸ்னா ஒத்துக்குவியா நீ? அப்போ வந்து எங்கள் எங்கள் ஊரில் வந்து எதுக்கு நீ பாம்பேன்ற? பிரிட்டிஷ்காரன் கொலோனியல் மைண்ட் செட்டில் தான் நின்று இருக்கியா? அந்த மைண்ட் செட்டில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு அவங்க போட்டு வறுத்து எடுத்து ஒரே போராட்டம். அதுக்கிடையில் வந்து இப்போ இது அண்ணாமலையை கைது செய்து ஆக வேணுன்ற மாதிரியான ஒரு இதை வேறு அங்கே தொண்டர்கள் பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் போடுறேன் பாருங்கள், ட்விட்டரில் விட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு போட்டு ரொம்ப கேவலமாலாம் போட்டுட்ருக்காங்க. அதை நான் போடலை, இருந்த போதும் டீசெண்டாக ட்விட்டரில் போட்ட சில இது மட்டும் போடுறேன். ஏன்னா மெட்ராஸை வந்து இப்போ கொலோனியல் தான் நீ கூப்பிட்டா ஒத்துக்குவியா? மெட்ராஸில் ஒரு ஹிந்தி தலைநகரம்னு சொன்னால் ஒத்துக்குவியா? ஹிந்தி பேசுன்னு சொன்னால் ஒத்துக்குவியா நீ? அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். பல ட்வீட்டுகளை போட்டிருக்காங்க, பல சோசியல் மீடியாவில் பல இதெல்லாம் போட்டு அண்ணாமலையை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அண்ணாமலை அதோட எஸ்கேப். அங்கே உள்ள போலீஸ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதை வந்து அப்போ வந்து முதலமைச்சருக்கே சிக்கலை ஆக்கி விட்டாப்புல. போ அதாவது அண்ணாமலை போனால் ரெண்டு கவுன்சிலர் ஜெயிப்பான், அது கூட வழி கிடையாது. ஆனால் அங்கே போய் முதலமைச்சருக்கே சிக்கலை ஏற்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய அந்த மாநிலத்தில் அது ஏற்கனவே சீட்டிங் பண்ணி சிவசேனாவை ரெண்டாக உடச்சி டுபாகூர் சிவசேனா உண்மையான சிவசேனான்னு மாற்றி அதில் ஆட்சிக்கு வந்த அவர்களே இப்போ வந்து உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே எல்லாம் பெரிய அளவில் பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டுட்டு அப்போ இது என்ன சொல்லுது பிஜேபி? வெளியூர்காரனா அண்ணாமலை தான் சொல்கிறேன், வெளி ஸ்டேட்டில் இருந்தவன் வெளியூர்காரன்லாம் வந்து இங்கே வந்து மும்பா மும்பையை பற்றி பேசுவானா? பாம்பேன்னு சொல்லி பேசுவானா? இது சர்வதேச நகரம்னு பேசுவானா? எப்படி சர்வதேச நகரமாச்சு? இது மராத்திகளோட உழைப்பில் உருவானது, மலாத்தி மராத்திய மண் இது. ஏன்னா அதை இவ்வளோ தூரம் ஒரு பிஸ்னஸ் நகரமாக நாங்கள் வளர்த்து வச்சுருக்கோம், இது எப்படி நீ இன்டர்நேஷ்னல் நகரம்னு சொல்கிற?
அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை ரெண்டு நாளாக வந்து இன்னைக்கு இப்போ இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து அண்ணாமலை ஆளை காணோம். ஏன்னா சென்னையில் பேசினா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, இங்கே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், கோயம்புத்தூரில் இறங்கி எது வேணாலும் பேசலாம், எந்த பொய்யை வேணாலும் அவுத்து விடலாம். பெட்டி பெட்டியாக போய் அந்த டுபாக்கூர் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார் கிண்டியில், அவர்கிட்ட போய் பெட்டியை கொண்டு போய் ஊழல் புகார்னு சொல்லி கொடுக்கலாம். இங்கே எவனும் கேட்க மாட்டாங்க, இங்கே இருக்கிறவன்லாம் வந்து வந்து நம்ம எதை வேணாலும் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போகலாம் அப்படின்ற அண்ணாமலை வெளியூரில் போய் அது குறிப்பாக மகாராஷ்டிராலேயோ இல்லை வெஸ்ட் பெங்கால்லையோ இல்லை கேரளாலேயோ இல்லைன்னா பஞ்சாப்லேயோ பேசுனா என்ன பண்ணுவாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணமாக மாறி போச்சு. ஸோ இப்போ அண்ணாமலை இப்போனால இப்போ தமிழர்களுக்கு எல்லாருக்குமே கேட்டுக்கலாம் பேர் கெட்டு போச்சு. ஏன்னா த சென்னைக்காரனுக்கும் பேர் இது அங்கேயும் கேட்டு போய் இப்போ தேவையில்லாத வேலை தானே. இதில் போய் இவர் போய் இவர் இப்போ பத்து கவுன்சிலர் ஜெயிக்க வச்சு அப்படியே மும்பை நகரத்தை கேப்சர் பண்ணி மேயர் ஜெயிக்க வச்சு கிழிச்சு நாலு நாலாக கிழிச்சு தச்சுருவார் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை கூட்டு போனவங்களாம் இப்போ கேடு காலமாகி போச்சு. இப்போ வேண்டாம், யாருமே பிரச்சனை வேணாம். அப்போ என்ன என்ன இப்போ சிவசேனா ஒரிஜினல் சிவசேனா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்ன கேட்குதுன்னா, அப்போ வெளியூர்காரனை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணி மும்பையை கைப்பற்ற பார்க்குறீங்களா, மும்பை மாநகராட்சியை வே அந்நிய மண்ணிலேருந்து அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, அதர் ஸ்டேட்டுக்காரனை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணி அதர் ஸ்டேட்டுக்காரன் இங்கே வந்து இருக்கான்லே அவனை ஜெயிக்க வச்சு மும்பை ஆட்டையை போடணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறான். எதுக்கு நீ அண்ணாமலையை கூட்டு வந்த, வெளியூர்காரனா கூட்டு வந்து மும்பையா பாம்பேயான்னு வந்து பஞ்சாயத்து பண்ணுறியா நீ அப்படின்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டாங்க. இப்போ மாநிலம் முழுவதும் இதுதான் ஒரு பெரிய டாக்காக இருக்குது. இப்போ வந்து உணர்வை தூண்டி விட்டு மாதிரி சுமார் சங்க ஊதி கெடுத்தாண்டா ஆண்டின்ற கதையை அண்ணாமலையை சும்மா இருந்த அண்ணாமலையை கூட்டு போய் மகாராஷ்டிரா கூட்டு போனதுக்கு வச்சாண்டா வேணான்ற மாதிரி என்ன பண்ணுறாப்புல. இதில் வந்து பாண்டே லைவ் வேறு வா ஏற்கனவே வாங்கின விளம்பர காசுக்கு போட்டாகணும்ல, ஏதாவது போட்டாகணும், பேலன்ஸ் வேறு இருக்குது. சரி எலெக்ஷன் டைமில் கழிச்சிக்கலான்னு பார்த்தா இப்போ பாம்பே போகிற லைவ் பண்ணுன்னு இருப்பாங்க போல், என்னத்தையும் ஒன்றை போட்டு இதை வேறு போட்டு தீயை வேறு ஊற்றி விட்டாங்க. இப்போ துண்டை காணான் துணியை காணான்னு பாண்டே எஸ்கேப்பு. அவங்க பாண்டே மேலேயும் இதை லைவ் பண்ணால் வழக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. ஆனால் நம்ம பாண்டையை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டால் பாண்டே வந்து பத்திரிகையாளர், நம்ம சக பத்திரிகையாளர். நிச்சயமாக சங்கங்களை வச்சு பாண்டையெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த மாதிரி முடிவுக்கோ வரவிடவே மாட்டோம், நம்ம விட மாட்டோம் முதல்ல. ஸோ இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளரை நம்ம பார்க்குறதுனால பாண்டேக்கும் ஒரு பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா பாண்டே சும்மா இல்லாமல் கொண்டு போய் அண்ணாமலையை சொருகி விட்ட மாதிரி அண்ணாமலை சும்மா இல்லாமல் தமிழ்நாட்டை கொட்டி மகாரா மகாரதி கழுவி கழுவி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. சும்மா இருந்தது தமிழ்நாட்டு இப்போ இல்லை, ரொம்ப இணக்கமாக இருந்தது அந்த சிவசேனா. சரியா? யார் உத்தவ் தாக்கரே பையன்லாம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்துட்டு போனாப்புல. அதே மாதிரி வந்து ராஜ் தாக்கரேலாம் அமைதியாக இருந்தவங்களை சொரிஞ்சு விட்டாங்க. இப்போ அங்கே தமிழர்கள் லட்சக்கணக்கான பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை மராத்திகளை திருப்பி தமிழர்களுக்கு எதிராக தூண்டி விடுற மாதிரி செயல் தானே இது. ஒழுங்காக வேலையை பா இங்கே தான் பதவியை பிடுங்கிட்டாங்க. ஏன்னா போய் இங்கே உள்ள வேலையை பார்க்க வேண்டியதானே, எதுக்கு அங்கே போய் மகாராஷ்டிராவில் போய் இப்படி ஒரு பஞ்சாயத்து பண்ணணுமா? இதுதான் அண்ணாமலை எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இந்த நயினார் நாகேந்திரன் இருக்கார், அவர் ஒழிச்சு கட்டுறேன்னு சொல்லி இறங்கினாப்புல, அது என்னத்தையோ பண்ணிட்டு போட்டோம், ஏதாவது அது பண்ணால் கூட பரவாயில்லன்றாங்க கட்சிக்காரங்க. என்ன நாகேந்திரன் காலி பண்ணுங்க, எப்படி தமிழிசையெல்லாம் ஒழிச்சு ஒன்றும் இல்லாமல் வீட்டில் உட்கார வச்சிங்களோ அதே மாதிரி இங்கே சண்டை போடுங்க, இங்கே லோக்கலில் வாங்க, நாமள இங்கே வாங்க பாருங்கள், திருப்பி உங்கள் ஆள் பழைய ஆள் நீங்கள் ஒழிச்சு ஓரம் கட்டின ஆள்லாம் திருப்பி எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கான், அதை என்னன்னு பாருங்கள் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அண்ணாமலை ஆதரவாளர்களே சொல்கிறாங்க, வாங்க இந்த இதிலெல்லாம் மாட்டினாப்புல ஒரு யூடியூப் இதில் போட்டு வெப்பில் வந்து ஏதோ ஆன்லைனில் ஏதோ ஃபோனில் ஏதோ ஒன்று அசிங்கமாக பண்ணி அவரெல்லாம் திருப்பி வெளில வர ஆரம்பிச்சிட்டார். அண்ணாமலை இல்லாத ப துளிர் விட்டு போச்சு அவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி மாநில தலைவர் டோட்டல் வேஸ்ட்டுன்னு யார் சொல்லியிருக்கா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லும்போது இவங்களெல்லாம் காலி பண்ணணும்னு இறங்கின அண்ணாமலை இதுக்கு தேவையில்லாமல் அங்கே போய் பிரச்சனை பண்ணணும், இங்கேருந்து இவங்களை காலி பண்ணுங்க, அதான் பாண்டையெல்லாம் இருக்காப்புல டெய்லி லைவ் பண்ணலாம் போட்டு இருக்கிற திருப்பி களை எடுத்தது பூரா திருப்பி வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், அதை பூரா காலி பண்ணாமல் மகாராஷ்டிராவில் போய் தமிழன் பேரையும் இங்கே எடுத்து தமிழ்நாட்டு பேரையும் இங்கே எடுத்து எது குட்டிச்சவர் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவர்களோட ஆதரவாளர்களே சொல்லிகிட்டு இருக்காங்க. ரகசியமாக அவருக்கு சொல்லியிருப்பாங்க போல். அதோட எஸ்கேப் அங்கே போலீஸ் வேறு தேடுதுன்றாங்க. ரகசியமாக நீங்கள் எஃப்ஐஆர் போட வேணால், ஆளை பிடிச்சதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுங்க, இல்லைன்னா மராத்தி மகாராஷ்டிரா பெரிய பிரச்சனையாயிருன்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சிவசேனாவுக்கு அழுத்தம் கொண்டு கொடுத்துட்ருக்காங்க. யாருன்னா ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரேயும். ஸோ இப்போ கம்ப்ளைண்ட்லாம் வந்து அனுப்பி விட்டாங்க, இது எப்படி நீ பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரில. தேவையில்லாத வேலை இப்போ அண்ணாமலைக்கு. அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரம் வேலை இருக்குது. கட்சிக்காரனை ஒழிச்சு கட்டணும், கூட இருக்கவனை ஒழிச்சு கட்டணும், குரூப்பை காலி பண்ணணும், இல்லைன்னா அவங்களாம் வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்காம அங்கே போயிருக்காருன்றது தான் ஒரு இதாக இருக்குது. சார் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.